தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் பகுதியில நம்ம நிறைய பக்தி இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய செய்திகளை தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சனி பெயர்ச்சி ஆயிட்டாரா? எல்லாரும் வந்து அம்மா இந்த பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க, இந்த பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பெயர்ச்சி ஆகலைன்னு சொல்றாங்க, எதை தான் நாங்க நம்புறது அப்படின்னு கேக்குறாங்க. வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமா அதை பத்தி நான் இன்னொரு பதிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா பொதுவாகவே சனியை பத்தி எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு இல்லையா? சனி பெயர்ச்சி அன்னைக்கு எல்லாரும் கோவிலுக்கு போறோம். ஏன்? சனி பகவான் நம்மளை கஷ்டப்படுத்திடக் கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ கும்ப ராசியில இருந்து சனி பகவான் மீனத்துக்கு போயிட்டார். அதே மாதிரி கடக ராசிக்கு அஷ்டம சனி முடிஞ்சு சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்கியிருக்கு. இந்த காலகட்டங்கள்ல உங்க ஜாதகப்படி உங்களுக்கு சனி தசை, சனி புத்தி எதுவாக இருந்தாலும் சனியால கஷ்டப்படுறவங்களுக்கான ரொம்ப அற்புதமான கை மேல் பலன் தரக்கூடிய ஒரு பதிகத்தை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஞானசம்பந்த பெருமான் மதுரைக்கு கிளம்புறார். மதுரைக்கு கிளம்புகிற போது நம்முடைய அப்பர் சுவாமிகள் சொல்றார், இன்னைக்கு நாளும் கோளும் சரியில்லையே, அதனால இன்னைக்கு நீங்க கிளம்ப வேணாமே அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொல்றார். அப்ப ஞானசம்பந்த பெருமான் பாடிய அந்த பதிகம்தான் சனியா இருந்தாலும் சரி, செவ்வாயா இருந்தாலும் சரி, ஜாதகத்துல சர்பதோஷம் இருக்கு, ராகு கேது தோஷம் இருக்கு, எதுவாக இருந்தாலும் நமக்கு அந்த கிரக தோஷங்களை நீக்கி தரக்கூடிய அற்புதமான பதிகம் அந்த பதிகம். அதுலயும் முக்கியமா சனி பெயர்ச்சி ஆயிருச்சு, என் ராசிக்கு சனி வந்துருச்சு, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல என்று இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் இந்த பதிகத்தை சொல்வது நல்லது. கஷ்டம் எல்லாருக்குமே உண்டு. மகாபாரதத்துல தருமன் வியாசர்ட்ட கேக்குறான், எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டம்? வனவாசம் வந்திருக்கிறோம், எங்க ராஜ்யத்தை இழந்துட்டோம், பாஞ்சாலி எவ்வளவு அவமானப்பட்டா, எங்க அம்மா வாழ்க்கையில கஷ்டத்தை தவிர வேற எதையுமே பார்த்ததில்ல, எங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு தருமர் கேட்கிற போது வியாசர் சொல்றார், உன்னை விடவும் கஷ்டப்பட்டவன் இந்த உலகத்துல ஒருத்தன் இருந்தான்ப்பா, அவனை பத்தி தெரிஞ்சுக்கோ. அவன் சூதில் தோற்று தன்னுடைய ஆட்சியை இழந்து காட்டுல மனைவியை பிரிஞ்சு கஷ்டப்பட்டான். நலன் அவனுடைய பெயர், அவனை பத்தி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு வியாசர் சொல்றார். நீவிரே அல்லீர், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம்னு கேக்குறியே, உங்களை விட கஷ்டப்பட்டவன் ஒருத்தன் இருக்கான், நீ மட்டும் கஷ்டப்படல. நீவிரே அல்லீர், முன்னால் நில முழுது ஆண்ட நேமி நா விரி கீர்த்தியாளன் நளன் என்னும் நாமவேந்தன் காவிரி என்ன தப்பா கருணையான் சூதில் தோற்று தீ விரி கானம் புகுந்த கதை நும் செவிப்படாதோ.
கேட்டுக்கோ, நலன்னு ஒருத்தர் இருந்தான், அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான் தெரியுமா? நளன் ஏன் கஷ்டப்பட்டான்? சனியாலதான் கஷ்டப்பட்டான். நளனை ஆற்றுப்படுத்திய ஆறு, நளனை ஆற்றுப்படுத்திய இடம் என்பதுதான் நளன் ஆறு என்பதுதான் நள்ளாறு, திருநள்ளாறு என்று மாறியது. இப்ப வியாசர் தருமர் கிட்ட சொல்றாருல்ல, நீ மட்டும் கஷ்டப்படலப்பா, உன்னை விட கஷ்டப்பட்டவன் ஒருத்தன் இருக்கான். யாரு? நள சக்கரவர்த்தி. நாமளும் அப்படிதான் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், முக்கியமா இந்த சனியால. சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா, ஞானசம்பந்த பெருமான் நமக்கு அருளிய கோளறு பதிகத்தை யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக நன்றாக இருப்பார்கள். எந்த கிரக தோஷமும் அவர்களை ஒன்றும் செய்யாது. குரு சரியில்லையா, குரு கெட்டு போச்சா, சுக்கிரன் நீசமாயிருச்சா, சுக்கிரன் எட்டுல இருக்கா, எதுவா இருந்தாலும் சரி, அஷ்டம சனியா, ஜென்ம சனியா, கண்டக சனியா, எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்லதுதான் நடக்கும் என்று கோளறு பதிகத்தை பாடிய ஞானசம்பந்த பெருமான் ஆணை நமதே சத்தியமாக சொல்கிறேன் என்று பாடினார். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நவகிரகங்கள் பேர சொல்லி ஞானசம்பந்த பெருமான் பாடுறார். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு இரண்டும் உடனே, ராகு கேது என்கிற இரண்டு பாம்புகள். இந்த நவ கிரகங்களும் சிவன் அடியவர்களுக்கு, யாருக்கு, யார் ஒருவர் கோளறு பதிகத்தை ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்கிறார்களோ, யார் ஒருவர் சிவபெருமானை மனம் உருகி வழிபாடு செய்கிறார்களோ அந்த சிவன் அடியவர்களுக்கு இந்த கிரகங்கள், நவ கிரகங்கள் நல்லதுதான் செய்யும், தீமை செய்யாது. அடியார் அவருக்கு மிகவே நல்லது மட்டுமே செய்யும் என்ற ஞானசம்பந்த பெருமான் நமக்காக அருளிய கோளறு பதிகத்தை ஒவ்வொரு நாளும் பாராயணம் பண்ணுங்க. சனி பெயர்ச்சி ஆகுது, குரு பெயர்ச்சி ஆகுது, ராகு சரியில்லை, கேது சரியில்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்ன பண்ண போறேன்னு தெரியல, அவயோக தசை நடக்குது, இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் யார் ஒருவர் கோளறு பதிகத்தை ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நன்மை மட்டுமே நடக்கும். இது சத்தியம் என்று ஞானசம்பந்த பெருமானே சொல்லியிருக்கிற காரணத்தால் ஒவ்வொரு நாளும் கோளறு பதிகம் படியுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் கஷ்டங்கள் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.